திருச்சிற்றம்பலம் தென்னாடுடைய சிவனை போற்றி எண்ணாட்டவருக்கும் இறைவா போற்றி அனைவருக்கும் வணக்கம் மேஷ ராசிக்கு உண்டான இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு உரிய பிப்ரவரி மாத பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம் மேஷ ராசி உங்க ராசி அதிபதி செவ்வாய் உங்களை ஆளக்கூடிய கிரகம் செவ்வாய் நீங்க என்ன செயல்கள் என்ன மாதிரி கேரக்டர்ல இருப்பீங்க அப்படிங்கிறது இந்த செவ்வாயினுடைய தன்மையை தான் அப்ப இந்த செவ்வாய் பாத்தீங்கன்னா மாதம் மாதம் மாறக்கூடிய ஒரு மாத கிரகமாதான் இருக்கிறதுனாலையும் இந்த செவ்வாய் எப்படி மாறுகின்றாரோ அதை போலதான் உங்களுடைய வாழ்க்கை நிலையும் இருக்கும் அப்படிங்கிறது அமைப்பு உண்டு இப்ப செவ்வாயானவர் பாத்துட்டீங்கன்னா இது உங்க ராசி உங்க ராசிக்கு மூணாம் வீட்டுல இருக்காரு எப்பவுமே மூணாம் வீட்டுல செவ்வாய் இருக்கிறது நீங்க செய்யக்கூடிய காரியங்கள் ஜெயமாகிறது நீங்க செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக வர்றது உங்க கூட பிறந்தவர்கள் மூலமாக உங்களுக்கு உதவிகள் கிடைப்பது இதெல்லாமே வந்து செவ்வாய் மூணில் இருந்தால் நடக்கும் ஆனா இருபத்தி நாலாம் தேதி வரைக்கும் பாத்தீங்கன்னா வக்ரகதியில் இருக்கிறார் அப்ப வக்ரகதி அப்படின்னா ஆப்போசிட்டா திரும்பி நிற்கிறார் அர்த்தம் கோபமாக இருக்கிறார் அப்படிங்கிறது அர்த்தம் அப்ப ராசி அதிபதி வக்ரகில் இருக்கும் பொழுது எதை செய்தாலும் யோசிச்சு செய்யுங்க நீங்க நல்லதே செய்தாலும் அது மற்றவர்களுக்கு ஒரு நல்ல செயல் இல்லாத மாதிரி தான் தெரியும் மற்றவர்களுக்கு எதிராகத்தான் அது செயல்படுத்துமே தவிர நீங்க யாருக்கு எதை செய்தாலும் கொஞ்சம் யோசிச்சு பொறுமையாக செய்வது என்பது ஒரு சிறப்பான விஷயமாக இருக்கும் அதே போல எட்டாம் அதிபதியும் செவ்வாயே ஆகிறதுனால எட்டுங்கிறது உங்களுக்கு என்ன என்ன மாதிரி விஷயங்களை கொடுக்குன்னா திடீர் அதிர்ஷ்டங்கள் திடீர் பண வரவுகள் மறைமுகமாக இருக்கக்கூடிய உயில் சொத்து சார்ந்த விஷயங்கள் இதெல்லாம் மறைந்த பொருள் எல்லாமே எட்டு தான் உதயல் ரகசியம் கூட எட்டாம் இடம்தான் தான் அப்ப அவரும் வக்ரமாக இருக்கிறதுனால கொஞ்சம் உங்களுடைய ரகசியங்கள் தேவையில்லாம வெளியார்ட்ட சொன்னீங்கன்னா இது பல மடங்காக பூகம்பமாக வெடிச்சு ரகசியம் எப்படி போயிருங்க எல்லாத்துக்கும் தெரியற மாதிரி ஆயிரும் அதனால முடிந்த அளவுக்கு இந்த இருபத்தி நாலாம் தேதி வரைக்கும் யாருக்கிட்டையும் உங்களுடைய ரகசியங்களை சொல்லாம இருக்கிறது ரொம்ப சிறப்பு அதற்கு மேல பாருங்க இருபத்தி நாலாம் தேதிக்கு மேல செவ்வாய் பக்ரம் நிவர்த்தி ஆகிறார் பக்ரம் நிவர்த்தி பெற்ற பிறகு இந்த செவ்வாயானவர் உங்களுக்கு பெயர் புகழையும் கொடுப்பார் உங்களுடைய காரியத்துல ஜெயத்தையும் ஏற்படுத்தி கொடுப்பார் நீங்க செய்கின்ற எல்லா செயலையுமே ஒரு வெற்றியை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படிங்கறதா உண்மை அடுத்தது பாருங்க சுக்கரன் இந்த சுக்கரன் யாருன்னா உங்களுக்கு ரெண்டு மற்றும் ஏழாம் அதிபதி இந்த சுக்கிரன் இருக்கக்கூடிய வீடு உங்களுக்கு மீனத்துல ராகுவோட சேர்ந்திருக்கார் அப்போ உங்க ஜாதகத்துல யாருக்கெல்லாம் சுக்கர புத்தி சுக்கர திசை ராகு புத்தி ராகு திசை சுக்கரன் ராகு சேர்க்கை செவ்வா ராகு சேர்க்கை சனி ராகு சேர்க்கை இந்து போல சேர்க்கைகள் இருந்தால் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும் அதிலின் குறிப்பிட்டு சுக்கரன் ராகு சேர்க்கை அப்படிங்கறத பாத்துட்டீங்கன்னா ஆணாக இருந்தால் பெண்களுக்கும் பெண்ணாக இருந்தால் ஆண்களுக்கும் ஒரு கெட்ட பெயரையும் ஒரு அவமானத்தையும் ஒரு தலை குனிவையும் செய்யாத தப்புக்கு செய்யாத ஒரு வேலைக்காக பழி ஏற்றுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைகளையும் ஏற்படுத்தி கொடுப்பார் இந்த தசை இந்த புத்திகள் நடந்தால் இந்த சேர்க்கை உங்க ஜாதகத்தில் இருந்தால் அப்போ இந்த சுக்கரன் ராகு பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி யோகம்னு சொல்றோம் எப்படியும் நம்ம எப்படி வந்து சுக்கரனும் சனியும் வந்து பணம் வர அள்ளி கொடுத்துட்டு போகும் நம்ம போன பதிவுல சொல்லியிருந்தமோ அதே போல இந்த மாதம் சுக்கரன்ராவு சீக்கிரம் பணம் வரும் The cat sat on the இல்லீகல் பணம் இதெல்லாமே இந்த சுக்கரன் ராகு ஏற்படுத்தி கொடுக்க கூடியதா அப்ப ராசிக்கு அவரு இரண்டாம் அதிபதி ஆகிறார் தனஸ்தானாதிபதி ராகுவோட சேரும் பொழுது உச்சமாகும் பொழுது பணம் சார்ந்த விஷயத்துல சீக்கிரம் உங்களுக்கு பண வரவை ஏற்படுத்தி கொடுத்து விடும் எதிர்பாராத பண வரவு கணவர் மூலமாக பணவரவு மனைவி மூலமாக ஏதாவது ஒரு வருமானங்கள் அல்லது மனைவி சொத்துக்கள் கணவர் சொத்துக்கள் இது எல்லாமே கிடைத்தாலும் கூட ஒரு பண ஏமாற்றத்தையும் கொடுக்கும் அதுல எதிர்பார்த்த ஒரு வரவுகள் இல்லை அப்படிங்கறது இருக்கும் அதே போல இந்த சுக்கரன் ராகுனுடைய சேர்க்கை அப்படிங்கிறது கொஞ்சம் கெட்ட பெயரும் ஏற்படுத்தி கொடுக்கும் இளம் பருவத்தில் இருக்கக்கூடிய ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் ஏன்னா வருடத்திற்கு ஒரே முறை மட்டும்தான் இந்த மாதத்துல சுக்கரன் ராகு சேர்க்கை ஏற்படும் அப்போ இப்படி இருக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா இந்த மாசம் பிப்ரவரி மாதம் முழுவதும் இருக்குது கொஞ்சம் கவனமாக உங்க குடும்பத்துல இந்த இளம் வயதில் இருக்கக்கூடிய பெண்கள் ஆண்கள் எல்லாருமே கொஞ்சம் கவனமாக இருங்க பேரண்ட்ஸ் இந்த பதிவுகள் பார்த்துட்டு இருந்தீங்கனாலும் உங்க குடும்பத்துல இது போல சுக்கரன் ராகு சேர்க்கை யாருக்காவது இருந்துட்டு இருக்குது அப்படின்னா கொஞ்சம் இந்த காலகட்டங்களில் பாத்தீங்கன்னா தேவையில்லாத ஒரு கெட்ட பெயர்களை கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் வரும் அதனால கொஞ்சம் கவனமாக இருந்து இறை வழிபாட்டில் கொஞ்சம் கவனமா இருங்க மகாலட்சுமி வழிபாடும் பெருமாள் வழிபாடும் துர்கை வழிபாடும் இதற்கு நிச்சயமாக இந்த சுக்கரன் ராகு சேர்க்கைக்கு கை கொடுக்கும் அப்படிங்கிறது உண்மை பெருசா வரும் சிறுசா தள்ளிட்டு போயிடும் அப்படிங்கிறது தான் உண்மை அதே போல ஏழாம் அதிபதி போய் பன்னெண்டுல உச்சமானதுன்னா யாராவது கணவரோ அல்லது மனைவியோ வெளிநாடோ வெளியூரோ போவதுக்கு ஏதாவது ட்ரை பண்ணிட்டு இருந்தீங்கன்னா இந்த மாதங்கள் அதை நீங்க ட்ரை பண்ணும்பொழுது நிச்சயமாக அது உங்களுக்கு சாதகமாக வரும் தீர்த்த யாத்திரை உள்ளூர்ல இருந்து வெளியூர் எங்காவது வந்து நீங்க பயணங்கள் போறது அதே போல டூர் மாதிரி போறது ஃபேமிலி டூரா போறது அல்லது வந்து ஆன்மீக குழுவோட டூர்லாம் போகவில்லைங்களா அதுக்கு எல்லாமே ஒரு சிறப்பான மாதமாக நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கும் இந்த சுக்ரன் ராகு சேர்க்கை கூட அப்ப ரெண்டாம் அதிபதியே பன்னிரெண்டுல போய் உச்சமாகும் பொழுது பண வரவும் உண்டு அதற்கு உண்டான விரயங்களும் உண்டு அப்படிங்கறதான் சொல்லுது அடுத்தது பாருங்க புதன் இந்த புதன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் பாருங்க மகரத்தில் இருக்கிறார் மூணு ஆறு குடை விராகி மகரத்தில் இருக்கிறார் பதினொன்றாம் தேதி வரைக்கும் பதினொன்றாம் தேதிக்கு மேல நேரம் கும்பத்துக்கு போறாரு அப்போ மூணாம் மதிவிதின்னு சொல்லக்கூடிய புதன் பாதகஸ்தானத்துக்கு போறதுக்குள்ள உங்களுடைய கடன் சார்ந்த விஷயங்களோ நோய் சார்ந்த விஷயங்களோ எதுக்காக ட்ரீட்மெண்ட் எடுக்கணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா ஒரு பத்தாம் தேதிக்குள்ளேயே ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கொள்வது என்பது ஒரு சிறப்பான விஷயமாக இருக்கும் அப்போ பத்தாம் தேதிக்கு மேல பதினொன்றாம் தேதிக்கு மேல இருக்கும் பொழுது நீங்க இந்த ட்ரீட்மெண்ட் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கவனமாக இருந்து செயல்படுத்த வேண்டும் ஏன்னா மேஷராசிக்கு கும்பம் அப்படிங்கிறது லாபத்தை ஒரு வகையில கொடுத்தாலும் கூட ஒரு வகையில் சில சில பாதகத்தை கொடுக்கறதுனால நல்ல விஷயங்கள் எல்லாமே கொஞ்சம் பதினொன்றாம் தேதிக்கு முன்னாடியே இந்த மேஷ மேசுராசிக்காரரை செய்து கொள்வது என்பது ஒரு சிறப்பான விஷயமாக இருக்கும் அடுத்தது பாருங்க உங்களுக்கு சூரியன் இந்த சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் உங்களுக்கு ஐந்தாம் அதிபதி உங்க குலதெய்வத்தை சொல்றதே சூரியன் தான் உங்க குடும்ப ஒற்றுமை உங்களுடைய குழந்தைகள் உங்களுடைய கலை உங்களுடைய ஞானம் உங்களுடைய திறமைகள் இதெல்லாமே சொல்றது உங்க ஜாதத்துல சூரியன் தான் இந்த சூரியன் ஆனவர் பாத்துட்டீங்கன்னா பத்தாம் இடத்துல இருக்கார் கர்மஸ்தானத்துல இருக்காரு அப்போ இந்த ஐந்து குடையவர் பத்தாம் பத்தாம் வீட்டுல பன்னிரெண்டாம் தேதி வரைக்கும் இருக்கிறார் அஞ்சு பத்து தொடர்பு ஏற்படுறதுனால குழந்தைகள் மூலமாக தொழில் சார்ந்த விஷயங்கள் குழந்தைகளுக்கு தொழிலை கொடுக்கறது அதே போல பார்த்தீங்கன்னா அஞ்சு பத்து தீர்த்த யாத்திரைகள் வழிபாடு இதெல்லாமே குடும்பத்தோட போயிட்டு வரக்கூடிய ஒரு அமைப்பு இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார் அடுத்தது இத்தனை ஒரு வருமானம் கிடைக்கும் பன்னிரெண்டாம் தேதிக்கு மேல இந்த சூரியன் கும்பத்துக்கு போகும் பொழுது கிடைக்கும் அப்ப அஞ்சுக்குடையவர் பதினொன்றுக்கு போகிறார் அப்ப எப்படி இருப்பாரு குழந்தைகள் மூலமாக லாபம் அஞ்சு பதினொன்னு தொடர்பு ஏற்பட்டாலே குல தெய்வத்தின் மூலமாக ஒரு லாபங்கள் குலதெய்வ கோயில் கட்டுமான பணிக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு அமைப்பு அதே போல அஞ்சு பதினொன்னு தொடர்பு ஏற்படும் பொழுது ஏதாவது வகையில குடும்பம் ரீதியாக உங்களுக்கு பண வரவு மகிழ்ச்சி சந்தோஷங்கள் குடும்பத்துக்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுப்பது குடும்பத்தினுடைய ஆசைகளை நிறைவேற்றுவது குலதெய்வத்தினுடைய ஆசைகளை நிறைவேற்றுவது இது எல்லாமே உங்களுக்கு பதினொன்றாம் தேதிக்கு மேல நிச்சயமாக நடப்பதற்கு உண்டான வாய்ப்புகளும் இந்த சூரியனால உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பார் அடுத்தது உங்களுக்கு செவ்வாய் இந்த செவ்வாய் நம்ம முதலையும் சொல்லியிருக்கோம் அடுத்தது பாருங்க குரு பகவான் இந்த குரு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒன்பது மற்றும் பன்னிரண்டாம் அதிபதி இந்த ஒன்பது மற்றும் பனிரெண்டாம் அதிபதியான குரு பகவான் பாருங்க பிப்ரவரி மாதம் நான்காம் தேதியோட பக்ரம் நிவர்த்தி ஆகிறார் மிகப்பெரிய உங்களுடைய ஒன்பதாம் இடம் அப்படிங்கிறது பாருங்க பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம் உங்களுடைய பாக்கியங்கள் எல்லாமே ஒன்பதாம் இடம் தான் அப்ப இந்த ஒன்பதாம் அதிபதி அதிபதியார்கள் குரு வந்து வக்ரமாகி பெரிய தொல்லைகள் பூர்வீகம் அப்பா மூலமாக அப்பாவுக்கு உதவிகள் செய்ய முடியாம போறது அவர்களுக்கு பூர்வீக சொத்துல பிரச்சனைகளை கொடுத்தது அதே போல பாருங்க அப்பாவுக்கும் மருத்துவ செலவுகள் கொடுத்தது அஹ் உங்களுக்கும் தந்தை உறவுகள் மூலமாக உங்களுடைய குரு உறவுகள் மூலமாக நிறைய ப்ராப்ளத்தை எல்லாமே இந்த குரு வக்ரமாக கொடுத்துருப்பாரு அப்போ இது வக்ரம் நிவர்த்தி ஆகிறார் நாலாம் தேதிக்கு மேல அப்போ மேஷராசியை பொறுத்த வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா இந்த பிப்ரவரி நாலாம் தேதிக்கு மேல இந்த பூர்வீகம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருந்த தடங்கள் எல்லாம் விலகிறது இடம் சார்ந்த பிரச்சனைகள் நிலம் சார்ந்த பிரச்சனைகள் ஒரு உயர்கல்வி படிக்க முடியாம போனது படிப்புல கொஞ்சம் மந்தமானது பணம் சார்ந்த விஷயங்கள் நகை சார்ந்த விஷயத்துல எல்லாம் பாத்துட்டீங்கனாலே பிரச்சனைகள் இருந்தது எல்லாமே நிவர்த்தியாக போகுது ராசிக்காரருக்கு அதுவே உங்களுக்கு பனிரெண்டாம் அதிபதியாக இருக்கிறதுனாலையும் பனிரெண்டாம் அதிபதி ரெண்டுல இருந்து நிறைய விரயத்தை கொடுத்துட்டே இருந்திருப்பாரு ஆனாலும் அதோ ஆன்மீக விரயமாகவும் நிறைய தான தர்மங்களுக்கு தான் நிறைய செலவு பண்ணிருப்பீங்க அப்படிங்கிறது காட்டுது அப்போ அப்போ அதே பனிரெண்டாம் அதிபதியான குரு வந்து உங்களுக்கு வக்ர நிவர்த்தி ஆனதுக்கு அப்புறம் நீங்க சம்பாதிக்கக்கூடிய பணம் எல்லாமே உங்களுக்கு ஓரளவுக்கு சேஃப்டி ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்பை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார் அப்ப இதற்கு மேல பூர்வீக சொத்தை பத்தி பேசுங்க இதற்கு மேல பிப்ரவரி நாலாம் தேதிக்கு மேல உங்களுடைய தேவைகள் எல்லாமே நீங்க கேளுங்க பணம் சார்ந்த விஷயங்கள் நகை சார்ந்த விஷயங்கள் ஒரு மதிப்பு மரியாதை இதெல்லாமே பிப்ரவரி நாலாம் தேதிக்கு மேல மேஷ ராசிக்காரர்களுக்கு இயற்கையாகவே நடக்கும் குடும்ப சண்டை எல்லாமே பிப்ரவரி நாலுக்கு மேல நிவர்த்தியாகி ஒரு குடும்பத்துல ஒரு சந்தோஷமான ஒரு வாழ்க்கை அப்படிங்கிறது நாலாம் தேதிக்கு மேல நீங்க எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிறத அமைப்பு அதே போல சனி சனி பகவானை பொறுத்தவரைக்கும் சொல்லியிருப்போம் சனி பகவான் இங்கே இருக்க போகிறார் கும்பத்திலேயே தான் அது வரைக்கும் ஏதாவது ஒரு வழியில உங்களுக்கு ஜீவனத்துக்கும் ஏதாவது ஒரு வழியில லாபத்துக்கும் குறைவில்லாம இருப்பாங்க அப்படிங்கிறது அமைப்பு மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தான் உங்களுக்கு இளைய சனி வர்றதுனால இப்போல இப்ப இருந்தே நீங்க கொஞ்சம் அதற்கு ரெடி ஆயிக்கோங்க என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறது முன்னாடி சேஃப்டி எப்படி பண்ணணும் என்ன மாதிரி வழிபாடுகள் பண்ணணும் அப்படிங்கிறது முன்னாடி இருந்து தெரிஞ்சுட்டு அதற்குண்டான வழிபாடுகளை செய்யணும் ஆனா இந்த மாசம் மட்டும் பாத்துட்டீங்கன்னா துர்கை வழிபாடும் காளி வழிபாடும் அதே போல பெருமாள் வழிபாடும் மகாலட்சுமி வழிபாடும் ரொம்ப முக்கியமா வைத்துக் கொள்வது என்பது இந்த சுக்ரன் ராகு காம்பினேஷனுக்கு அஹ் சுக்கர புத்தியோ ராகு புத்தியோ சுக்கரதிசையோ ராகு திசையோ உங்க ஜாதகத்துல சுக்கரன் ராகு சேர்க்கையோ சுக்ரன் ராகு அப்படிங்கிறது சேர்ந்திருந்தா மட்டும் பத்தாதுங்க ராகு இருக்கக்கூடிய இடத்தில் இருந்து ஐந்தாவது இடம் ராகுவோட சுக்கரன் ராகு ராகுவோட ஐந்தாம் இடத்துல சுக்கரன் இருக்கிறது அதே போல ராகுவோட ஒன்பதாம் இடத்துல சுக்கரன் இருந்தாலும் சுக்கரன் ராகு சேர்க்கை தான் அப்ப அதுல இருந்து நீங்க எண்ணி பாத்தீங்கன்னாலும் காம்பினேஷன் இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக இருந்து செயல்படுத்துங்க கொஞ்சம் தேவையில்லாத ஒரு பாவங்கள் வரும் அப்படிங்கிறதுக்காக தான் முன்னாடியே கொஞ்சம் முன்னெச்சரிக்கையாக இந்த போல விஷயங்கள் நடப்பதற்குண்டான வாய்ப்புகள் அதிகமா இருக்குது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த சுக்கரன் ராகு சேர்க்கைக்கு மட்டும் கொஞ்சம் நாம ஏன்னா நல்ல பெயர் அப்படிங்கிறது நிறைய விஷயங்கள் செய்தால்தான் நல்ல பெயர் வாங்க முடியும் கெட்ட பேர் அப்படிங்கிறது ஒரு சின்ன ஒரு பிளாக் மார்க் வந்தாலுமே அந்த ஆயின் முழுவதும் அந்த கெட்ட பெயர் மறையாது அப்ப இந்த சுக்கரன் ராகுல தேவையில்லாத கெட்ட பெயரை கொடுத்தோம் அதெல்லாம் வாழ்க்கை முழுவதும் மறையாம ஒரு பெரிய வடுவாக இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் முன்னெச்சரிக்கையாக இந்த வழிபாடுகள் பண்ணுங்க இது போல கிரகசேரியான எந்த நேரத்துல எப்போ எப்படி வரும் அப்படிங்கிறது யாருக்குமே தெரியாது எந்த மாதிரி பள்ளிகள் வருது எந்த மாதிரி நமக்கு நேரங்கள் மாறுது அப்படிங்கிறது தெரியாது அதனால முன்னாடியே இந்த ராகு சுக்கரன் சேர்க்கை உங்க ஜாதத்தில் இருந்ததுன்னா கொஞ்சம் அலாட்டா இருந்துட்டங்க அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம சொல்றது நன்றி மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் ஸ்ரீ நரசிம்மத்திருடிகளே சரணம்